ஒரு மனிதன் இறக்கும் சில நிமிடங்களுக்குப் பிறகு ஒரு மர்மம் நடக்குது. அது அறிவியலா ஆன்மாவா தெரியாம பொதுமக்கள் குழப்பத்தில் இருக்காங்க. மனிதனுடைய இதயம் நின்றாலும் மூளை இன்னும் சில நிமிடங்கள் வேலை செய்யுது. அந்த நேரத்துல சில பேர் வெளிச்சம் பார்ப்பதாக சொல்றாங்க. அறிவியல் படி மூளை இன்னும் 3 நிமிடத்தில் 2 நிமிடம் வரை வேலை செய்யும். அந்த நேரத்தில் நினைவுகள், ஒளிப்படங்கள், சுபவாசனை போன்றவை மீண்டும் தோன்றும். ஆன்மீக ரீதியில் இது ஆன்மா உடலை விட்டு புறப்பட்டு செல்லும் தருணம். விண்ணுலக வழியில் பயணம் செய்யும் அச்சமயம் ஒளி தோன்றும். இந்த அனுபவங்களை உலகம் முழுக்க பலர் கூறியிருக்காங்க. நான் மேலிருந்து என் உடலை பார்த்தேன், ஒரு வெளிச்சம் வந்ததுன்னு சொல்றாங்க. அறிவியல் ஒரு பகுதியை மட்டும் விளக்குது. ஆன்மா ஒரு உண்மைதானா? நீங்க என்ன நம்புறீங்க? அறிவியலா அல்லது ஆன்மீகமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட பகிருங்க. இன்னும் அற்புதமான ரகசியங்களை சந்திக்க Haarikhaa சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.